ராமேஸ்வரத்தில் குளம்போல் ஓடும் பாதாள சாக்கடை நீரில் நடந்து செல்லும் பக்தர்களுக்கு நோய் தொற்று உருவாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் மதன். மதன், தற்பொழுது விடுமுறை தொடங்கியுள்ளது. ராமேஸ்வரத்திற்கு பல்வேறு பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வருகை தருவார்கள். இந்நிலையில் இந்த கழிவுநீரானது ஒரு பெரும் பிரச்சனையாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் மாவட்ட நிர்வாகம் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று சித்திரை மாத அமாவாசை என்பதால் ஏராளமான பக்தர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி வருகின்றனர். இந்நிலையில் அக்னி தீர்த்த கடற்கரை அருகாமையில் பாதாள சாக்கடை உடைந்து அதிலிருந்து சாக்கடை நீர் கடலில் தற்போது கலந்து வருகிறது. அதில் நடந்தபடியும் அதன் அருகாமையில் அமர்ந்தும் பித்ருக்களுக்கு பரிகாரம் செய்து வருவதால் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இன்று சித்திரை மாத அமாவாசை என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி ராமநாத சுவாமியை வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் அக்னி தீர்த்த கடற்கரை அருகாமையில் பாதாள சாக்கடை உடைந்து அதிலிருந்து விடுதி அதாவது விடுதிகளிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர் குளம் போல் தேங்கி கொப்பளித்து காட்சியளிக்கிறது. அதில் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் முட்டியளவு நீரில் நனைந்தபடி கடலுக்கு செல்கின்றனர். மேலும் அதன் அருகாமையில் முன்னோர்களுக்கு எள்ளு பிண்டம் வைத்து வேதாச்சாரியார்கள் முன்னிலையில் பித்ரு பரிகாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பாதாள சாக்கடையிலிருந்து உடைந்து ஓடும் சாக்கடை நீர் கடலில் தற்போது கலந்து வருகிறது. மேலும் அதன் அருகாமையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். இதனால் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வந்திருந்த சுற்றுலா பயணிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அக்னி தீர்த்த கடற்கரையில் அடிக்கடி இதுபோன்று சாக்கடை உடைந்து கடலில் கலந்து வருகிறது. நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தாமதமாக செயல்பட்டு வருவதாகவும் இன்று குறிப்பாக இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் மேற்கொள்ள திடீரென வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து அவசர அவசரமாக நகராட்சி அதிகாரிகள் தற்போது சாக்கடையை தற்காலிகமாக அடைக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கும் பொழுது உடனடியாக இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். ஏனென்றால் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் அருகாமையில் சாக்கடை வழிந்தோடுவது பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முகம் சுளிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக உள்ளது. மேலும் நோய் தொற்றும் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் இது சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகமும் இணைந்து இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என உள்ளூர்வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
மதன்ராஜ், தகவலுக்கு நன்றி.